சார், யார் இந்த bagalamukhi? இவங்களை எப்படி வழிபாடு பண்ணணும், எதற்காக, என்ன காரணத்துக்காக, இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அரசியல்லாம் இருக்காங்க இல்லையா, அரசியல்லாம் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வழிபாடுகள் வந்து பண்ணலாம். ஏன்னா எவ்வளோ கர்சஸ் எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து அப்படி பகாலமுகியை நீங்கள் வழிபாடு பண்ணுறப்போ விமோச்சனம் உண்டா அப்படின்னா உங்களுடைய குலத்துக்கே விமோச்சனம் உண்டு. யாரெல்லாம் தாந்திரிக தெய்வங்களை வழிபாடு பண்ணுறோமோ, வியாழக்கிழமை போங்கன்னு சொல்லிட்டீங்க. வியாழக்கிழமை எந்த நேரத்தில் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா சாயங்கால நேரமாக போய் வழிபாடு பண்ணுறது. சாயங்கால நேரமாக. jeevis aura நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். நம்ம வந்து 10 வித்யாக்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இப்போது 8வது வித்யாவான bagalamukhi அவங்கள பற்றி நம்ம யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யாரெல்லாம் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். bagalamukhi அப்படிங்கிறவங்க வந்து குருவோட கனெக்டட், ஜூபிட்டரோட கனெக்டட் அவங்க. அதோட செவ்வாயோடையும் அவங்க வந்து கனெக்டட். இவங்களை வந்து அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது உகந்தது. சரி, யார் இந்த bagalamukhi? இவங்களை எப்படி வழிபாடு பண்ணணும், எதற்காக, என்ன காரணத்துக்காக, இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, bagalamukhi வந்து பார்க்குறக்கே ஃபியர்ஸாக இருப்பாங்க. இவங்க ஃபோட்டோலாம் நம்ம வீட்டிலலாம் வச்சுலாம் வழிபடக்கூடாது. எங்கே கோயில் இருக்குதோ, அதாவது இதுக்குன்னே சில கோயில்கள் இருக்குது, அங்கே போயிட்டு மனசார பேசாமல் வேண்டிட்டு மட்டும் வந்துருங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து உபாசன முறைகள்லாம் இருக்குது. அந்த உபாசன முறைகள்லாம் நம்ம சாமானிய மக்களால் ஃபாலோலாம் பண்ண முடியாது. அதாவது ஜஸ்ட் ஒரு ஹெல்ப்பு மாதிரி ப்ரே பண்ணிட்டு வரலாம். ஒரு வியாழக்கிழமை அந்த மாதிரி போயிட்டு ஒரு குருவாக நினச்சி யார் எதற்காக வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, கர்ஸ், அதாவது சாபங்கள் நீங்கள் நிறைய வாங்கிட்டே இருந்திருப்பீங்க. சுற்றி இருக்கவங்க அந்த சாபங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. பில்லி சூனியம் ஏவல், எனக்கு வந்து எனக்கு கட்டு போட்டுட்டாங்க, எனக்கு வார்த்தையால் கட்டு போட்டுட்டாங்க, என்னால் பேச முடியல, எனக்கு எதிராக பேசிகிட்டே இருக்காங்க, கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி போயிட்டுருக்கு, பொய் பேசுகிறாங்க, எனக்கு எதிராக எல்லாமே செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க, எனக்கு நிறைய எதிரிகள் இருக்காங்க, இந்த சூனியம்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அது என்ன அப்படிங்கிறத ஸ்பெல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது அந்த வார்த்தைகளுக்கு சில சக்திகள் உண்டு. அந்த சக்திகள் ஏதோ ஒரு சண்டை, ஏதோ ஒரு சச்சரவில் வந்துட்டு ஒரு குடும்ப சண்டைன்னு வச்சுக்குவோமே, மண்ணை வாரி தூற்றி அவங்கள வந்து சாபம் விட்டுட்டு போகிறது, குடும்ப உறுப்பினர்களே தன் சொந்த ரத்த பந்தங்களே அந்த மாதிரி சாபம் விட்டுட்டு போகிறது, இந்த சாபத்துக்கு விமோச்சனமே இல்லையா, பெண் சாபம், எனக்கு யாரோ என்னுடைய மூதாதையருக்கு இருந்த பெண் சாபம் என்னையே இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நான் நல்லபடியாக தானே இருக்கேன், இந்த வார்த்தைகள் வந்து என்னை கொன்னுக்கிட்டே இருக்கு, என்னால் ஒன்றுமே பண்ணவே முடியல அப்படிங்கிறப்ப தான் பகாலமுக்கிட்ட போகணும். இந்த பகாலமுக்கியோட அமைப்பை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு அரக்கனுடைய நாக்கை வந்து பிடிச்சிட்டு இருப்பாங்க. அதாவது என்னன்னா ஸ்தம்பானம், ஸ்தம்பிக்கிறது, ஸ்தம்பிச்சு போக வச்சிரும், வார்த்தைகளை பேரலைஸ் பண்ணி விட்டுரும். அப்போது இவங்களை வீட்டில் வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாமா? கூடவே கூடாது.
இவங்களை போயிட்டு இந்த மாதிரி எனக்கு நடக்குது, ஏன்னா இவங்கெல்லாம் கால பைரவரோட கனெக்டட், காலனோட கனெக்டட். அப்படி இருக்கப்போ உண்மையாக இருந்தால் ஒழிய உங்கள் பக்கம் நியாயம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கணும். நியாயம் எதுவோ அதை பார்த்துக்கம்மா, உன் கருணையால் அதை நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழிபாடு பண்ணிட்டு அவங்களுக்கு குருதட்சணையாக அவங்களுக்கு வந்து குங்குமம் கொடுத்துட்டு வாங்க. குங்குமத்தால் அவங்களுக்கு அபிஷேகங்கள் பண்ணப்படும். ஏன்னா அது இப்போ வந்து நம்ம சாத்விகமாக தான் பேசிகிட்டு இருக்கோம். சில பேர் வந்து இந்த ஆடு கோழி இந்த மாதிரிலாம் பலி கொடுப்பாங்க. அந்த அளவுக்குலாம் நம்ம போக வேண்டாம், அவ்வளோ பெருசாக யோசிக்க வேண்டாம். சாதாரணமாக ஒரு குங்குமத்தை கரைச்சி அவங்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறது, அந்த அபிஷேகத்தை பார்க்கறது, அவங்கள வழிபாடு பண்ணிட்டு வர்றது. கொஞ்சம் இருளில் தான் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் அவங்க. சதா இவங்களையே நினச்சி நான் உபவாசம் பண்ணிட்டு வேண்டிக்கிட்டே இருக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஆனால் இவங்க கிட்ட வேண்டும் பொழுது 108 தடவை 1008 தடவை இந்த மாதிரி உச்சாடனம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அந்த பவரே உண்டு. அந்த ஓம் ஹ்ரீம் bagalamukhi அப்படிங்கிற அவங்களுக்கெல்லாம் பெரிய மந்திரங்களே இருக்குது. அந்த மந்திரத்தை இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா இதை வந்து ஜஸ்ட் லைக் that நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் போய் அந்த உச்சரிக்கிறது கிடையாது. இவங்களுக்கெல்லாம் வந்து சரியான உபாசன முறைகள் இருந்து சாதனாக்கள்லாம் பண்ணி அப்படி தான் இவங்களையெல்லாம் வந்து நம்ம வழிபாடு முறைகள்லேயே நம்ம வந்து இறங்கணும். சுத்தபத்தமாக இருந்து நான் எல்லாம் தெளிவாக தான் இருக்கேன், நான் இந்த விஷயத்துலேருந்து நான் விடுபடணும், எந்த அளவுக்கு அந்த வார்த்தைகளால் நான் காயப்பட்டு என் குடும்பமே இந்த மாதிரி வந்து ஒரு கர்ஸில் இருந்துட்டாங்களே அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று இருக்குல்ல. அந்த குடும்பமே சில சாபத்தால் வார்த்தைகளால் அப்படி கேட்டு கேட்டு நொந்து போயே இருப்பாங்க, வெளியே வரவே முடியாது. எத்தனையோ கோயில்களுக்கு பரிகாரம் போயிருப்பாங்க, சொல்கிற எல்லா பரிகாரங்களும் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அந்த சொல்லுக்கு தத்தாசு தேவதைகள் நம்ம சொல்கிறோம்ல, அந்த தத்தாசு தேவதைகள் அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் எல்லாத்தையும் அப்படியே ஆகட்டும் சொல்லிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அது பளிச்சுக்கிட்டே இருக்கு. சில அதாவது அரசியல்லாம் இருக்காங்க இல்லையா, அரசியல்லாம் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வழிபாடுகள் வந்து பண்ணலாம். ஏன்னா எவ்வளோ கர்சஸ், எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து சாபங்கள், திட்டுக்கள், எத்தனை மக்கள், எத்தனை சோர்ஸ்ல இருந்து லட்சக்கணக்கான மக்கள் முதற்கொண்டு கூட வார்த்தைகளால் ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க. அதை யாரோ ஒருத்தவங்களுடைய வார்த்தைகள் பழிச்சிடலாம் இல்லையா. அப்போ நமக்கு அந்த ஷீல்டு அப்படிங்கிறது, அந்த ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது ஒன்று வேணும் இல்லையா. அந்த மாதிரி இந்த அளவுக்கு ஃபியர்ஸாக ரொம்ப பவர்ஃபுல்லாக நான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படிங்கிறவங்க தான் பகாலமுகியை போய் வழிபாடு பண்ணணும். அதே போல் வார்த்தைகள் சில பேர்த்தால தெளிவாக பேச முடியாமல் கூட இருக்கும். அதாவது ஏன் பேச முடியாமல் இருக்கும்னா, எதிர்வினையில் இருக்கவங்க வந்து ஒரு கோபத்தாலேயோ ஒரு அதிகாரத்தாலேயோ நம்மளை கட்டுப்பாடு பண்ணிகிட்டே இருக்கிறப்போ வார்த்தைகள் வராமல் துக்கம் தொண்டை அடைக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். நான் பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் பேச முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா. அவங்களும் வந்து பகாலமுகியை வழிபாடு பண்ணலாம். அப்படி பகாலமுகியை நீங்கள் வழிபாடு பண்ணுறப்போ விமோச்சனம் உண்டா அப்படின்னா உங்களுடைய குலத்துக்கே விமோச்சனம் உண்டு. யாரெல்லாம் தாந்திரீக தெய்வங்களை வழிபாடு பண்ணுறோமோ அது நம்ம மொத்த குலத்தையுமே காக்கக்கூடிய அமைப்பு. எப்போவுமே யாருடைய வார்த்தைகளாலோ யாராலையுமே நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்போட முடியாது. சரி, எப்படித்தான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிம்பிளாக அப்படின்னா, bagalamukhi இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போயிட்டு விளக்கு வச்சுட்டு வாங்க. பூசணிக்கால விளக்கு வைக்க சொல்லுவாங்க. எந்த எண்ணெயில் ஊற்றி அந்த கோயிலுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்கும். அந்த விதிமுறைகளை கேட்டு அங்கே நீங்கள் விளக்கு வச்சுட்டு ஒரு வியாழக்கிழமையாக போங்க. ஒரு வியாழக்கிழமையாக போயிட்டு மனசார வேண்டிக்கிட்டு விளக்கு மட்டும் வச்சுட்டு வாங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு கெட்டதிலிருந்து நல்லதாக மாறக்கூடிய அமைப்பு. தாந்திரிக தெய்வங்களை வந்து வழிபாடு முறைகள் அப்படிங்கிறது பயபக்தியோட, ஜஸ்ட் லைக் தட்லாம் இல்லாமல் பயபக்தியோட அவங்கள வழிபாடு பண்ணுறப்போ நிச்சயம் நல்லது தான் நடக்கும். வியாழக்கிழமை போங்கன்னு சொல்லிட்டீங்க. வியாழக்கிழமை எந்த நேரத்தில் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, சாயங்கால நேரமாக போய் வழிபாடு பண்ணுறது. சாயங்கால நேரமாக, அதாவது ஒரு 6 மணிக்கு அப்புறம் 7 மணி, 8 மணி, இன்னும் இரவு வழிபாடு. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இரவு தெய்வங்கள். அதனால இரவு வழிபாடு, பகல் நேரத்தில் வேண்டாம். பகல் நேரத்தில் பவர் அப்படிங்கிறது பெருசாக இருக்காது. அதனால் இரவு நேரத்திலேயே உங்களுடைய உபாசனங்களை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுனீங்க அப்படின்னா நல்லபடியாக இருக்கும். நன்றி. அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம்.